முழங்கால் வலி வந்துட்டா உட்கார முடியாது, எந்திக்க முடியாது, கணிசமா நடக்க கூட முடியாது. ஆனா வயசான பிறகு வர்ற முழங்கால் வலி சகஜமான ஒண்ணுதான். ஆனா முழங்கால் வலி எதனால வருதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற வாத தோஷத்தால. அதனால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டு கழிவுகள் சரியா வெளியில போகாம நம்ம உடம்புக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்குது. இத கிட்னி சரியா ஃபில்டர் பண்ண முடியாம அந்த கழிவுகள் நம்ம மூட்டுகள்ல தேங்கி மூட்டு வலியை ஏற்படுத்துது. வாத தோஷத்தை குறைக்கிற இந்த ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். இதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுல 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கோங்க. சின்னதா பிரியாணி இலை இருந்துச்சுன்னா 3 இலைய சேர்த்துக்கோங்க. பெரிய இலையா இருந்துச்சுன்னா 2 இலைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படுறது பட்டை பொடி. பட்டை பொடி 1/4 டீஸ்பூன் மட்டும் எடுத்து இந்த தண்ணியில சேர்த்துக்கோங்க. இந்த பட்டை பொடி நம்மளோட வாத தோஷத்தை குறைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. அதுலயும் குறிப்பா இடுப்பு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, நரம்பு பலகீனம், இதய அடைப்பு பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த பட்டை பொடி ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த பிரியாணி இலை மற்றும் பட்டை தூள் இந்த ரெண்டோட காம்பினேஷன் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அதோட கேஸ், அசிடிட்டி பிரச்சனை வராம நம்மளோட ஜீரண மண்டலத்தை சுத்தப்படுத்துது. இந்த பிரியாணி இலை பிரியாணிக்கு டேஸ்ட கொடுக்கறதோட நம்ம ரத்தத்துல இருக்கிற நச்சு பொருட்களை வெளியில அனுப்புது. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமா பிரியாணி இலையில விட்டமின் சி அதிகமா இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற யூரிக் ஆசிட வெளியில அனுப்புறதுக்கு விட்டமின் சி எவ்வளவோ உபயோகப்படுது. இப்போ இந்த தண்ணிய 2 கிளாஸ் தண்ணி சேர்த்திருக்கோம் இல்லையா, இது 1 கிளாஸா வர்ற வரைக்கும் நல்லா வத்த வைக்கணும். அதே மாதிரி பிரியாணியில இருக்கிற ஃபோலிக் ஆசிட் நம்ம சாப்பிட்ட உணவு பொருட்களையும் எளிதா ஜீரணமாக்குது. பாத்தீங்க இல்லையா, தண்ணி நல்லா வத்திருச்சு. பிரியாணி இலை பட்டை பொடியில இருக்கிற குணங்கள் தண்ணியில வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணிய ஒரு கிளாஸ்ல வடிகட்டிக்கோங்க. அடுத்ததா இதுல சேர்க்க போறது அரை லெமன் ஜூஸ். அதோட ஸ்வீட் டேஸ்டுக்காக 1 டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்த்துக்கோங்க. ஆனா டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க தேனை சேர்க்க கூடாது. தேவைப்பட்டா ஒரு சிட்டிகை இந்துப்ப சேர்த்துக்கோங்க. இந்த ட்ரிங்க் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ட்ரிங்கை எந்த டைம்ல எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கூட ரொம்ப முக்கியம். இந்த ட்ரிங்கை ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரிங்கை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இந்த ட்ரிங்கை 2 தடவை எடுத்துக்கணும். உங்க ஜீரண மண்டலம் துரிதப்படுது. அதனால வாத சம்பந்தமான நோய்கள் எல்லாமே சரியாகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்கோட ஒரு சின்ன யோக முத்ராவையும் ஃபாலோ பண்ணுங்க. அந்த யோக முத்ரா பேர் சூரிய முத்ரா. இதை எப்படி பண்ணணும்னா உங்களோட மோதிர விரலை மடக்கி வச்சு அதுக்கு மேல கட்ட விரலை வைக்கணும். மீதி விரல்களை எப்பயும் போல நீங்க நீட்டி வச்சிருக்கணும். இந்த முத்திரையை தான் சூரிய முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த முத்திரையை உங்களோட 2 கைகளாலையும் கணிசமா 20 நிமிஷத்துக்கு வைக்கணும். இந்த மாதிரி பண்றப்போ முழங்கால் வலி சரியாகும், நோய்கள் குறையும். முக்கியமா வாதத்திற்கு காரணமான ஜீரண சம்பந்தமான பிரச்சனையை இந்த முத்திரை சரி பண்ணும். அதே மாதிரி கண் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும். இந்த முத்திரைய வயசுக்கு சம்பந்தம் இல்லாம சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய யாருனாலும் பண்ணலாம். இந்த முத்திரையை நீங்க எப்பனாலும் பண்ணலாம். உட்கார்ந்துகிட்டு பண்ணலாம், நடந்துகிட்டு பண்ணலாம், படுத்துக்கிட்டு பண்ணலாம். இல்ல பத்மாசனத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த முத்திரையை வச்சிருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த டிப்பை நீங்க ஃபாலோ பண்றப்போ நீங்க oil foods, masala foods, ice creams இந்த மாதிரி எடுத்துக்கவே கூடாது. இந்த ட்ரிங்கோட தினமும் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்கோட இந்த முத்திரையையும் தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க உடம்புல வர்ற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பா எப்படிப்பட்ட பயங்கரமான மூட்டு வலியும் குறைஞ்சு போகும். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.